Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு 2 days பேக்கில் நம்ம வந்து இந்த நாலுலையும் விதைகள் போட்டு விட்டோம். உங்களுக்கு தெரியும், எதுவுமே முளைச்ச மாதிரி தெரில. ஆனால் இங்கே பாருங்களேன், 4 பேர் முளைச்சிருக்காங்க. இதில் வந்து நான் இது போட்டு விட்டேன். அவளா இவ கொஞ்சம் சொல்லுங்கள் பார்த்துட்டு. ஆவாரம்பூ. இந்த முதல் தொட்டியில் நான் போட்டது ஆவாரம்பூ. எதுக்காக ஆவாரம்பூ போட்டேன் தெரியுமா? ரொம்ப நாள் ஆசை. இங்கே ஏரியாவில் ரொம்ப இடத்துல நிற்கிது. பட் அதை போய் பறிச்சுட்டு வந்துலாம் டீ போட முடியாதுல்ல. அதனால் விதை கொண்டு வந்து போட்டேன். செடி வச்சேன், ஒன்றும் வரலை. எனக்கு என்னென்னா, ஒரு நாள் ஹைபிஸ்கஸ், ஒரு நாள் சங்குப்பூ, இன்னொரு நாள் ஆவாரம் பூட்டி லெமன் கிராஸும் குடிச்சிட்டு இருந்தேங்க. லெமன் கிராஸ் எல்லாத்துக்கும் கொடுத்தேன். அப்புறம் கடைசி எனக்கு இல்லாமல் பட்டு போயிடுச்சு. நிறைய பேர் யாராவது இருந்தால் கொடுங்கன்னு சொன்னேன். எப்போவுமே என்னுடைய உறவுகள் நான் கேட்டால் மறுநாள் என் வீட்டில் வந்து கொரியர் நிற்கும். ஆனால் இப்போ என்னன்னே தெரிலங்க, பாசம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சா என்னன்னு தெரியல. யாருமே என்கிட்ட இருக்குதுக்கா, நான் உங்களுக்கு அனுப்பித்தரேன் அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்லலை. எனக்கு லெமன் கிராஸு யார்கிட்டேயுமே இல்லையா. ஆனால் என்னுடைய குழுவில், புலனக்குழு ஃபேமிலியில் ஒரு சில பேர் வந்து லெமன் கிராஸ் செடி வந்து இருக்கிற மாதிரி போஸ்ட்டு போட்டு பார்த்துருக்கேன். பட் ஆனால் யாரும் தரேன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லைனாக்கா ஏதாவது நர்சரியை நோக்கி படையெடுக்க வேண்டியதுதான். ஓகே, நான் போய் டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறமா மேலே வரேன்.